அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். வீட்டில் காஃபியில் சுகர் போடுறதுக்கு பதிலாக சால்ட்டு போடுற விஷயம் அப்படிங்கிறது பை மிஸ்டேக்காக நிறைய பேர் வீட்டில் நடந்திருக்கும். ஏன்னா கிச்சனில் வந்து சுகர் டப்பாவும் சால்ட்டு டப்பாவும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால மாற்றி போடுறது அப்படிங்கிறது காமனாக நிறைய வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் குழம்புல வந்து மிளகாத்தூள் போடுறதுக்கு பதிலாக செங்காமட்டை தூள் இருக்கும்ல, அதை கொண்டாந்து யாராவது போட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், அவங்கள எப்படி பார்ப்போம், என்னடா அது பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு தானே பார்ப்போம். ஸோ அதை மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்போ சென்னை மாநகராட்சியில் நடந்திருக்கு. சென்னை மாநகராட்சியில் மொத்தம் 200 வார்டு இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னைக்குள்ளே அந்த கார்பரேஷனுக்குள்ளே நீங்கள் எங்கே போயிருந்தீங்கனாலுமே தெருவில் வந்து அங்கங்கே ப்ளீச்சிங் பவுடர் அப்படிங்கிறத வீசி விட்டு வச்சிருப்பாங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல சாக்கடை தேங்கி நிற்கும், தெருவில் வந்து குப்பை தொட்டிலாம் இருக்கும், நைட்டில் வந்து க்ளீன் பண்ணிட்டு போகிறாங்க கார்பரேஷன் ஆளுங்க அப்படின்னா வந்து காலையில் வந்து ப்ளீச்சிங் பவுடர் அப்படிங்கிறதெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. கறிக்கடைலாம் இருக்குது அப்படின்னா ப்ளீச்சிங் பவுடர் போடுறது அப்படிங்கிறது டெய்லி சென்னையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பட் அந்த ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக இந்த கோலமாவு இருக்கும்ல, கோலமாவோ ஏதோ ஒரு மாவை வந்து போடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு சென்னை மாநகராட்சி மேலே ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ அதில் இன்னைக்கு வந்து மேயர் பிரியா இருக்காங்கல்ல, சென்னை மாநகராட்சியோட மேயர் பிரியா, அவங்க வந்து ஒரு பெரிய சம்பவம் செஞ்சு விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து சென்னை கொளத்தூர் பகுதியில் அன்னம் தரும் அமுத கரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சார்பில் ஒரு விழா அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. அன்னதானம் போடுற விழா, அவ்வளோதான். ஸோ அதுக்கு யார் தலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க மேயர் பிரியா தான் வந்து அதுக்கு தலைமை ஏற்றிருக்காங்க. ஸோ அவங்க வராங்க அப்படிங்கிறதுனால ப்ளீச்சிங் பவுடர் மாநகராட்சி மேயரே வராங்கல்ல, சரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அள்ளி போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி ஃபுல்லாக வந்து ப்ளீச்சிங் பவுடர் வந்து வாரி தூவி இறைச்சிருக்காங்க. சாக்கடை இருக்கிறது, கறிக்கடை இருக்கிற இடம், எங்கெங்கெல்லாம் வந்து பார்க்க அழுக்கா இருக்கோ அங்கெல்லாம் ப்ளீச்சிங் பவுடரை வந்து வாரி இறைச்சி போட்டிருக்காங்க. பட் இது மேயர் பிரியா வராங்க, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படிங்கிறதுனால அங்கே மீடியா நண்பர்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த கவரேஜ் பண்ணுவாங்கல்ல, ஒரு ப்ரெஸ் மீட்டு கிடைக்கும், ஒரு பைட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய மீடியா நண்பர்கள் வந்திருக்காங்க. பட் என்ன அப்படின்னா, ப்ளீச்சிங் பவுடர் போட்ட இடத்த எங்கேயுமே ப்ளீச்சிங் பவுடர் அந்த ஸ்மெல்லே வரல. அந்த இடத்த சாக்கடை இருந்ததுன்னா சாக்கடை ஸ்மெல் தான் வருது, கறிக்கடை இருந்ததுன்னா கறிக்கடை ஸ்மெல் தான் வருது. ஸோ மீடியா நண்பர்களுக்கு என்னடா அது ப்ளீச்சிங் பவுடர் இவ்வளோ கொட்டி கிடக்கு, என்னமோ பூசி வச்ச மாதிரி கொட்டி கிடக்கு, ஆனால் ப்ளீச்சிங் பவுடர் தான் நெடி ஏறும்ல, நமக்கே தெரியும்ல, பக்கத்தில் கொண்டு வரணும்னு இல்லை, அங்கே 10 அடிக்கு அந்தாண்ட இருக்கிறப்ப நம்ம நடந்து போனால் கூட அந்த நெடி ஏறும். அவங்களுக்கு எதுவுமே ஏறாததுனால அதில் ஒரு பத்திரிகையாளர் நண்பர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அதை எடுத்து மோந்து பார்த்துருக்காருங்க. அது ப்ளீச்சிங் பவுடரே இல்லை, ப்ளீச்சிங் பவுடர் ஸ்மெல்லு கூட அதில் வரல, கொஞ்சம் கூட ப்ளீச்சிங் பவுடர் கூட ஏதாவது கலந்து கூட போடல, ப்ளீச்சிங் பவுடருக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதை வந்து இதை மாதிரி மேயர் பிரியா வராங்க, பார்க்கறதுக்கு அப்படியே பளபளப்பாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அங்கங்கே ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷனுக்கு பிரியா வந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட மேயர் பிரியா சாரி அவங்கள்ட்ட போயிட்டு இந்த பத்திரிகையாளர் போயிட்டு கேட்குறாங்க, இதை மாதிரி ப்ளீச்சிங் பவுடர் அப்படின்னு ஃபுல்லாக போட்டிருக்காங்க, ஆனால் எங்கேயுமே நெடியேறவே மாட்டேங்குது, அந்த ப்ளீச்சிங் பவுடருக்கான அந்த ஸ்மெல்லே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கொடுக்குறாங்க. அந்த பத்திரிகையாளர் வந்து பிரியா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க லைட்டாக மோந்து பார்த்துட்டு லைட்டாக ஸ்மெல்லு வருதே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவங்க அப்படி தானே சமாளிக்கணும், சமாளிக்கிறதுக்காக லைட்டாக ப்ளீச்சிங் பவுடர் ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பவும் அந்த பத்திரிகையாளர் நண்பர் விடல. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் லேபில் ஆய்வு பண்ணுங்க, உண்மையாலும் ஆய்வு பண்ணி இது ப்ளீச்சிங் பவுடர் அப்படிதான் அப்படின்னு அந்த ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா என் மேலே நீங்கள் என்ன நடவடிக்கை வேணாலும் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட வாக்குவாதம் இல்லை. இவர் வந்து சொல்றாரு இது ப்ளீச்சிங் பவுடரே கிடையாது, நீங்கள் ஆய்வு பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. பட் அதுக்கு மேயர் பிரியா என்ன பண்றாங்க கோவப்பட்டு அப்படின்னா, இது என்ன ப்ளீச்சிங் பவுடர் இல்லாமல் பான்ஸ் பவுடரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுக்கு எதுவும் பதில் சொல்லாமல் ப்ரெஸ் மீட்டும் கொடுக்காம அங்கேருந்து காரில் ஏறி போயிடுறாங்கங்க. இந்த இடத்த ஒரு நியாயமாக ஒரு மேயராக இருந்தால் என்ன பண்ணும் நீங்களே சொல்லுங்களேன். இதை மாதிரி ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஆதாரப்பூர்வமாக இது ப்ளீச்சிங் பவுடர் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்போ நான் அவங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க, மேயர் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறப்போ அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கலாம்? இந்த ஊழியர்கள் யார் யார் இதை வீசுனாங்க, இவங்களுக்கு ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக இந்த பவுடரை ஏதோ ஒரு கோலமாவோ ஏதோ ஒன்று வெள்ளை கலர் பவுடர், ஸோ இந்த பவுடரை எந்த அதிகாரி கொடுத்தாங்க, ஸோ எந்த இடத்த இந்த ப்ளீச்சிங் பவுடர் நிறுத்தப்பட்டு அதில் எவனோ லாபம் சம்பாதிச்சுட்டு இந்த நார்மல் பவுடரை கொடுத்தா அப்படின்னு விசாரணை எடுத்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றது தானே ஒரு மேயர் செய்யக்கூடிய சாதாரண விஷயமா இருக்கும்.
ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்க மேடம்.
ஃபர்ஸ்ட் பேசுற விதம் ஒழுங்கா பேசுங்க.
மேடம், நியூஸ் தமிழ் 24x7.
எந்த சேனல் நீங்க? சரி.
என்னோட பேர் ஜெரி. மேடம், நீங்க நேர்ல கூட வந்து ஆய்வு.
ஆனால் இவங்க என்னமோ கோச்சிக்கிட்டு அவர் என்னமோ இல்லாத பொல்லாத விஷயத்த சொன்ன மாதிரியும் இல்லை அவதூறை தூக்கி போட்ட மாதிரியும் அவரே சொல்றாரு, நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு. இல்லைன்னா கொடுங்க, நீங்கள் பொய் சொல்றீங்க, நான் எடுத்துகிட்டு போய் லேபில் ஆய்வு பண்ணிட்டு இது என்ன அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம். பட் எதுவுமே சொல்லாமல் அப்படியே காரில் ஏறி போயிட்டு அவ்வளவு பத்திரிகையாளர்களையும் அப்படியே புறக்கணிச்சுட்டு போகிறது அப்படிங்கிறது எப்படி ஒரு சரியான முடிவாக இருக்கும் சொல்லுங்களேன். ப்ளீச்சிங் பவுடர் என்னங்க வரும், அதில் என்னங்க ஏமாற்றி அந்த ப்ளீச்சிங் பவுடர் எதுக்குங்க போடுறோம்? குழந்தைங்க ரோட்டில் போவாங்க, மக்கள் போவாங்க வருவாங்க, வயசானவங்க போவாங்க வருவாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நோய் தொற்று அவங்களுக்கு ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அதை நம்ம தூவி போடுறோம். அது ரொம்ப ரொம்ப காசும் கிடையாது, ரொம்ப கம்மியான காசு தான். ஆனால் அதில் என்ன இவங்களுக்கு லாபம் வரும், அதில் ஏமாற்றி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. அவங்க ப்ளீச்சிங் பவுடர் போடுறதுக்கும் இந்த வெள்ளை கலரில் ஏதோ ஒரு பவுடர் போடுறாங்கல்ல, இதுக்கும் இதுக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ்லாம் இருந்திருக்காது. ஏதாவது ப்ளீச்சிங் பவுடர் ஒரு கிலோ ஒரு 30 ரூபா விற்கிது அப்படின்னா இதை ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி போட்டு மிச்சம் 20 ரூபாய் ஒரு கிலோவுக்கு லாபம் அடிக்கிறதுக்காக இப்படி செய்கிறாங்க, இந்த விஷயம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறப்போ கேட்கறதுக்கே ரொம்ப கன்றாவியாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி தான் இருக்குது. இப்போதான் புரியுது மக்கள் வந்து ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குலாம் நிறைய பேர் போகவே மாட்டாங்கல்ல. என்னதான் உடம்பு முடியல, காசு இல்லாமல் ஊசி போடாமல் கூட இருப்பாங்க, ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போய் ஊசி போட மாட்டாங்க. நான் நிறைய பேர் அதை மாதிரி பார்த்துருக்கேன். சிலர் போவாங்க, நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா போக மாட்டாங்க. ஏன் போக மாட்டாங்க அப்படின்னு இதை மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்ப தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஒருவேளை அங்கேயும் ஏதாவது ஸ்கேம் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் மெடிசனுக்கு பதிலாக ஏதாவது வேற ஏதாவது தண்ணியை ஊற்றி வச்சு இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்களா, இல்லை இன்ஜெக்ஷன் வந்து அதில் வாங்குறதுல ஸ்கேம் பண்ணி 10 பேருக்கு ஒரே இன்ஜெக்ஷனை போட்டு விட்டுருவாங்களான்னு நிறைய சந்தேகம் அப்படிங்கிறது வரும்ல. இது சாதாரணமாக ஒரு ப்ளீச்சிங் பவுடர் விஷயம் அப்படின்னு மட்டுமே பார்க்காம ப்ளீச்சிங் பவுடர்லேயே இவ்வளோ விஷயம், இது வந்து இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது இப்போ முதல் முறை வரது கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய முறை சென்னை மாநகராட்சியில் இதை மாதிரி ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக வேற ஏதோ பவுடரை போடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு உண்டு. பட் இன்னைக்கு மேயர் பிரியாவே அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுனால அங்கே கேள்வி கேட்கப்பட்டு இந்த விஷயம் அப்படிங்கிறது இப்போ பெருசாக இருக்கு. இந்த ப்ளீச்சிங் பவுடர் விஷயம்னு விட்டுறாம நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். பட் நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஸோ இதை மாதிரி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய 4 விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.